கதை கேட்டுட்டே இருந்தால என் தாத்தா ஒருத்தன், அவன் ஏதோ கதைய மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கான். நம்ம அவங்க தெருவுல நடக்க கூடாது, நம்ம நல்ல துணி போடக்கூடாது, நல்ல சட்டை போடக்கூடாது, செருப்பு போடக்கூடாது, அவங்க ஏதாவது வேலைன்னு கூப்பிட்டாலும் அவங்க வீட்டுக்கு பின்னாடி வழியாதான் போயிட்டு வரணும், அவங்க முன்னாடி சைக்கிள் கூட ஏறி உட்கார்ந்து ஓட்டிட்டு போயிடக்கூடாது, தள்ளிட்டு தான் போகணும். இப்படி எல்லா கதையும் சேர்த்தி சேர்த்தி என் தாத்தா ஒரு கதைய மனசுக்குள்ள வச்சிருக்கான். அந்த கதையெல்லாம் கேட்டு பார்த்த எனக்கு நான் பென்ஸ் கார்ல போனா என்ன தப்புன்னு தோணுச்சு, நான் போறேன் அப்படின்னு சொல்லிதான் மாரி செல்வராஜ் வந்தாருங்க. பென்ஸ் கார்ல வந்தாரு. அத பார்த்த இவங்களுக்கு, அதாவது ஆண்டவர்களுக்கு, ஆண்ட பரம்பரையினர்களுக்கு, எங்க கதையெல்லாம் கேட்டு காலால நடந்த போன உங்க தாத்தனுங்க இங்க உன் தாத்தன் சொன்ன கதையை எனக்கே திருப்பி சொல்லி நீ எப்படிடா கார்ல வரலான்னு கேக்குறாங்க. அப்படி தாண்டா வருவான் அப்படின்னு அண்ணன் சொல்லி இருக்கணும். அண்ணன் சொல்லல, உங்க மனசு புண்பற்ற கூடாதுன்னு தான்.